Hi friends, welcome to Mahalakshmi Construction. நம்மளோட இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி அஞ்சுன்ற நீள அகலம் உடைய ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோங்க. ஸோ கிரகப்பிரவேசத்துக்கு தயார் நிலையில் இருக்க அந்த பில்டிங்கை நம்ம ஒரு விசிட் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் எண்பது பர்சன்டேஜ் ஒர்க் தாங்க கம்ப்ளீட் ஆயிருக்கு. இருந்தாலும் கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம் பேலன்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டில் வீட்டுக்கு உட்புறம் படிக்கட்டுகள் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தோங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு பூஜை ரூம், ஒரு பெரிய ஹாலுங்க, மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று வித் அட்டாச்சு டாய்லெட்டோட, ஒரு kitchen cum dining with store ரூமோட டிசைன் பண்ணியிருந்தோங்க. இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு உட்புறம் படிக்கட்டுகள் வச்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்கோங்க. ஒரு பால்கனி ஸ்பேஸும் ஃப்ரண்ட்டில் தாராளமாக இருக்கும். இந்த பில்டிங் கிழக்கு திசை பார்த்து கட்டப்பட்ட பில்டிங்க. பில்டிங்க்கு வடக்கு புறம் கார் பார்க்கிங்க்கு தனியாக ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதனால் இந்த இடத்துல போர்ட்டிகோ, இப்போது ஃப்ரீ டைமில் நம்ம அமைதியாக உட்காந்து பேசுகிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல two wheeler e vehicle charger போடுற மாதிரி ஒரு போர்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்கோங்க. கார் பார்க்கிங் பண்ணக்கூடிய இடத்துலையும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் சார்ஜ் போடுற மாதிரி போர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. கிச்சன் கம் டைனிங் இந்த ஸ்பேஸ் தாங்க. இந்த கிச்சனோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி ஒன்பது இன்ச்சுங்க, அகலம் பதினோரு அடி கொடுத்துருக்கோங்க. மாடுலர் கிச்சனுக்கான இன்டீரியர் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்குங்க. இந்த இடத்துல பட்டி அப்ளை பண்ணும்போது பவுடர் கண்டென்ட் எல்லாமே கீழே தேய்க்கும் போது கீழே விழும். ஸோ அதெல்லாம் கிரகப்பிரவேசத்துக்காக க்ளீனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. செவன் ஃபீட் ஹைட்டுக்கு மேலே போட்டிருக்க ஸ்டோரேஜ் அந்த லாஃப்ட்டுக்காக ஜஸ்ட்டு சற்று மட்டும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம இன்டீரியரில் ப்ளைவுட் பயன்படுத்தி மைக்கா ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஹால் போர்ஷனில் டிவி யூனிட்கான ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க. ஹால்க்கான சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ஒரு அடி அப்படின்ற நீள அகலத்தில் செட் பண்ணியிருக்கோம். பெட்ரூம்க்கு எல்லாமே கடப்பாக்கல் பயன்படுத்தி ஷெல்ஃப் கட்டாமல் முழுவதுமே ப்ளைவுட் பயன்படுத்தி நம்ம ஷெல்ஃப் அடிச்சிருக்கோங்க. ஃபீல்டில் டெக்னிக்கலாக ஒரு சில வார்த்தைகள் வந்து தமிழில் சொல்ல முடியாது, அது நிறைய பேர்த்துக்கு புரியாது. ஒரு சில வார்த்தைகள் வந்து இங்கிலீஷில் தான் சொல்லி ஆகணும். ஸோ தமிழ் இங்கிலீஷ்னு கலந்து பேசுகிறதுனால புரியாமல் இருக்கிறவங்க ஜஸ்ட் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மாஸ்டர் பெட்ரூம்க்கான சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பதினாறு அடி நீளம் பதினாறு அடி அகலம்ன்ட்டு செட் பண்ணிட்டுங்க. பாத்ரூம் அட்டாச்சு டாய்லெட்டுக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நாலு அடி ஆறு இன்ச்சும் பத்து அடி நீளமும் கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த டாய்லெட்டில் சிங்கிள் ஷூட் டைப்பில் நம்ம கிளாசெட் ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பூஜா ரூம் என்ட்ரன்ஸ் வால்க்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி கார்னிஷ் ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். பூஜா ரூம்க்கான சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி நீளமும் பத்து அடி அகலமும் கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ராஜெக்டில் படிக்கட்டுகள் அமைக்கிறதுக்கு தேவையான நீளம் பதினாறு அடியும் அகலம் ஒன்பது அடியும் நமக்கு தாராளமாக இருந்துச்சுங்க. ஸோ நம்ம படிக்கட்டுகளுக்கான உயரம் ஆறு இன்ச்சும் மிதி பன்னெண்டு இன்ச்சும் கொடுத்து நம்ம இந்த இடத்துல டிசைன் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வரைக்கும் நார்மல் நம்ம வயசு ஸ்லாப் போட்டு செங்கல் பயன்படுத்தி படிக்கட்டுகள் அமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டட் டைப்பில் டிசைன் பண்ணியிருந்தோம். படிக்கட்டுகளுக்கான டாப்பில் கிரானைட் மெட்டீரியல் லேயிங் பண்ணியிருக்கோங்க. மற்றபடி வீடு முழுவதுமே டைல்ஸ் தான் லேயிங் பண்ணியிருக்கோம். படிக்கட்டுகளுக்கு மட்டும் நம்ம ஹைலைட் பண்ணி லுக் வேணும் அப்படின்றதுக்காக கிரானைட் லேயிங் பண்ணியிருக்கோம். படிக்கட்டுகளுக்கான ஹேண்ட் ரயில் பர்பஸ்க்காக டஃப் அண்ட் கிளாஸ் கொடுக்க போகிறோங்க. டஃப் அண்ட் கிளாஸ்க்கு மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடன் ரயில் கொடுத்துருக்கோம். விண்டோஸ்க்கான ஃப்ரேம் ஷட்டருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் தரத்தில் இருக்கக்கூடிய டீ குட் பயன்படுத்தியிருக்கோங்க. இந்த இடத்துல வாலும் நம்ம ஃப்ரேமும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல முழுவதுமே பீடிங் அடிச்சிருக்கோம். நம்ம டோருக்கான ஃப்ரேம்லையும் அப்ளை பண்ணியிருக்கோங்க, விண்டோஸ்க்கான ஃப்ரேம்லையுமே அந்த மாதிரி பீடிங் அப்ளை பண்ணியிருக்கோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான டூ டி பிளான் அமைப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி நீளமும் பதினாறு அடி அகலமும் இருக்கிற மாதிரி ஒரு ஹால் இருக்குங்க. சேம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி பதினாறு அடி நீளமும் பதினாறு அடி அகலமும் இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். அடுத்து ஒரு பெட்ரூம்க்கான சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி அகலமும் பதினாறு அடி ஒன்பது இன்ச்சு நீளமும் கொடுத்துருக்கோங்க, வித் அட்டாச்சு டாய்லெட்டோடங்க. ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோர் பால்கனி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு அடி ஒன்பது இன்ச்சு நீளமும் பதினோரு அடி ஒன்பது இன்ச்சு அகலமும் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான பால்கனி ஸ்பேஸில் டாப்பில் ரூஃப் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபீட்லேயே நம்ம போட்டிருக்கோம். அது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு மட்டும் தாங்க போட்டிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டில் முக்கியமாக வீட்டுக்கு உட்புறம் படிக்கட்டுகள் இருந்ததுனால நம்ம இந்த மாதிரி ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டர் டைப்பில் டிசைன் பண்ணும்போது வீட்டுக்கான அந்த படிக்கட்டுகளோட அமைப்பை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்ட முடியுங்க. டஃப் அண்ட் கிளாஸ்க்கு மேலே போடக்கூடிய இந்த வுட்டு பார்த்தீங்கன்னா முழுவதுமே எல்லாமே டீக் வுட் தாங்க பயன்படுத்தியிருக்கோம். டெரஸ் ஃப்ளோர்லேருந்து படிக்கட்டுகளுக்கான டாப் வியூ தாங்க. ஸோ நம்ம இந்த பதினாறு அடி நீளமும் ஒன்பது அடி அகலமும் இருக்கக்கூடிய இந்த இடத்த முழுவதுமே நம்ம படிக்கட்டுகளுக்காக தாராளமாக பயன்படுத்தியிருக்கோம். டெரஸ் ஃப்ளோரில் படிக்கட்டுகளோட அமைப்புக்கு செவன் ஃபீட் ஹைட்லேயே நம்ம ரூஃப் கான்கிரீட் போட்டாச்சுங்க. சவுத் வெஸ்ட், அதாவது தென்மேற்கு கார்னரில் ஓவர் ஹெட் டேங்க் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஓவர் ஹெட் டேங்கோட ஹைட் நமக்கு இந்த மூலையில் உயரமாக இருக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல ஒரு தேட்டர் ரூம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க. இந்த தேட்டர் ரூம்க்கான இன்டர்னல் டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி நீளமும் பதினோரு அடி அகலமும் இருக்குங்க. இந்த இடத்துல ஃபால் சீலிங் ஒர்க்கும் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். மொட்டை மாடி டெரஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூல் ரூஃப் டைல் ஒட்டியிருக்கோங்க. கூல் ரூஃப் டைல் ஒட்டுறதுக்கு நம்ம ஜாயின்ஸில் ஸ்பேசர் வச்சு நம்ம லேயிங் பண்ணியிருக்கோம். கிரகப்பிரவேசத்துக்கு தேவையான வேலைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். டெரஸ் ஃப்ளோரில் லேயிங் பண்ணியிருக்க இந்த கூல் ரூஃப் டைலுக்கு பார்த்தீங்கன்னா ஜாயின்ஸ் எல்லாமே கிரவுட்டிங் வச்சு ஃபில் பண்ணணுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா ரூஃப்க்கான ஹைட் லெவல் ஃபஸ்ட் ஃப்ளோர் பால்கனிக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர் ரூஃப்க்கும் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரோட பால்கனிக்கு நம்ம எயிட் ஃபீட்லேயே ரூஃப் கான்க்ரீட் போட்டிருக்கோம். ஓவர் ஹெட் டேங்க்கில் பன்னெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ பன்னெண்டாயிரம் லிட்டர் வாட்டர் கெப்பாசிட்டி நம்ம லோட் பண்ணணும் அப்படின்னா பன்னெண்டாயிரம் கிலோவை நம்ம டாப்பில் லோட் பண்ணுற மாதிரி தாங்க அர்த்தம். ஸோ நம்ம ஓவர் ஹெட் டேங்க்கில் எவ்வளோ கெப்பாசிட்டி லோட் கொடுக்குறோம் அப்படின்றது எல்லாமே நம்ம பிஃபோராக ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணும்போது பிளான் பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம பில்டிங்க்கு தேவையான காலம், ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாமே பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டும்போது நம்ம பிளாட்டில் இருக்கக்கூடிய மண்ணோட தன்மை, நம்ம எந்த மாதிரியான ஃபவுண்டேஷன் அமைக்கணும் அப்படின்றத எல்லாமே அனலைஸ் பண்ணிட்டு தாங்க பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பிளாட் ஏரியாவில் புதுசாக வீடு கட்டும்போது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம பில்டிங் கட்டக்கூடிய பஞ்சாயத்து, அதாவது வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருக்கலாங்க அல்லது நகராட்சியாக இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல மேக்ஸிமம் எவ்வளோ பில்டிங்கோட ஹைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அந்த அளவுக்கு பில்டிங் லோடு கேரி ஓவர் பண்ணுற மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு நம்ம ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணணுங்க. ஸோ கிரகப்பிரவேசத்துக்காக எல்லா டோருக்கான நிலையிலுமே பார்த்திங்கன்னா மாலை கட்டி விட்டுருக்காங்க.
படிக்கட்டுகளோட அமைப்பு இதுதாங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் இந்த ஃப்ரண்ட் வியூவில் இருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பால்கனி எயிட் ஃபீட்டில் ரூஃப் கான்கிரீட் போட்டிருக்கோம். ஆஃப் போர்ஷன் மட்டும்தாங்க ரூஃப் கவர் பண்ணியிருக்கோம். ஆஃப் போர்ஷன் ரூஃப் கவர் பண்ணலை. கிரவுண்ட் ஃப்ளோரில் செவன் ஃபீட் ஹைட்டில் லிண்டல் லெவல் கான்கிரீட் போடும்போதே நம்ம இந்த பில்டிங்க்கு தேவையான ஃப்ரண்ட் வியூ எலிவேஷனுக்கான பிக்சர் நம்ம ஒரு ஸ்டுடியோவில் கொடுத்து வாங்கிட்டோங்க. ஸோ அவங்க என்ன டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அந்த கான்செப்டில் நம்ம ஸ்ட்ரக்சரல் ஒர்க் பண்ணியிருக்கோம். பார்க்கிங் ஸ்பேஸில் ஒரு டாய்லெட் போர்ஷன் ஒன்று கொடுத்துருக்கோங்க, டாய்லெட் வித் பாத்திங் பர்பஸ்க்காக. அவுட் சைடு எங்கேயாவது போயிட்டு வரோம், வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போகணும்னா நம்ம இந்த டாய்லெட் வித் பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கலாங்க. முக்கியமாக மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்கில் ரூஃப்க்கான ஹைட் லெவல் வேரியேஷன் ஆகும் பொழுது நம்ம என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ மொட்டை மாடி டெரஸில் விழக்கூடிய மழைநீர், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான பால்கனி மேலே ரூஃபில் விழக்கூடிய மழைநீர், அதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்பேஸில் விழக்கூடிய மழைநீர், இது எல்லாமே டீவாட்டரிங் ஆகக்கூடிய அளவுக்கு நம்ம ப்ளம்பிங் லைன் அந்த டயாவை அதிகம் பண்ணி கொடுக்கணுங்க. அதாவது ஃப்ளோரில் அதிகப்படியான மழைநீர் ஸ்டோரேஜ் ஆகும்போது நம்ம எப்போதும் நார்மலாக வீட்டுக்கு ரெண்டரை இன்ச் டயாவில் பைப் லைன் செட் பண்ணுவோங்க மழைநீர் வடிகிறதுக்காக. ஸோ அந்த இடத்துல ரெண்டரை இன்ச் டயாவில் பைப் கொடுக்காம நாலு இன்ச் டயாவில் பைப் செட் பண்ணும்போது மொட்டை மாடி ஸ்டோரேஜில் அதிகப்படியான மழைநீர் தேங்கும் பொழுது ஈஸியாக மழைநீர் எல்லாமே வடிகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கிரகப்பிரவேசத்துக்கு தயார் நிலையில் இருக்க இந்த ப்ராஜெக்டோட ஓரல் வியூ நம்ம பார்த்தாச்சுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டிகோ ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தாங்க. ஏன்னா இதில் கார் ஏற்றுற மாதிரியோ டூ வீலர் ஏற்றுற மாதிரியோ ரேம்ப் கொடுக்கல, ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய பில்டிங் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபீட் கேப் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல டூ வீலர் நிப்பாட்டிட்டு ஒரு வேளை சார்ஜ் போடுற மாதிரி இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல போட்டுக்கலாம். இதெல்லாம் தவிர்த்து வீட்டுக்கு வடக்கு புறம் பார்த்தீங்கன்னா அழகாக ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இந்த பார்க்கிங் ஸ்பேஸ்க்கு நம்ம ரூஃப் கான்க்ரீட் போடலைங்க, மெட்டல் ஷீட் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். இந்த பில்டிங்க்கான ஃப்ரண்ட் வியூவில் மட்டும் நம்ம பட்டி அப்ளை பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய மூணு சைடும் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் மட்டும்தாங்க அப்ளை பண்ணியிருக்கோம். தொடர்ந்து வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட videos, tips, idea, step by step videos எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட்கான ஒர்க்கிங் ப்ராக்ரஸ் மட்டும் இல்லாமல் காலி மனை அல்லது பில்டிங் யாராவது சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோங்க. ஸோ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.